அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு முஸ்லிமுடைய நோக்கம் என்னவாக இருக்கு என்று சொன்னால், நாம் அதிகமான நன்மையை அடைய வேண்டும், தொழுது நாம் அதிகமான நன்மையை சேர்க்க வேண்டும், நோன்பு நோற்று நாம் அதிகமான நன்மையை செய்ய வேண்டும் என்று அந்த நல்ல நோக்கத்தோடு நாம் ஒவ்வொரு ரமலானாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜு பெருநாளாக இருந்தாலும் சரி, அல்லது ஜும்மா நாளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு தினத்தில் நாம் தொழக்கூடிய அந்த கடமையான தொழுகையாக இருந்தாலும் சரி, நாம் எந்த நோக்கத்திற்காக தொழுகிறோம்? நாம் தொழுது நோன்பு வைத்து நன்மையை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். நன்மையை அதிகமாக சுமந்த நிலையில் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் நாம் ஒவ்வொரு நன்மையும் செய்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஷபே பராத் இரவு அன்று இன்னும் நோன்பு நோற்கக்கூடியவர்கள், இன்னும் உணவளிக்கக்கூடியவர்கள், இப்படி இரவெல்லாம் கண் விழித்து தொழக்கூடியவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? நாளை மறுமையிலே நாம் அதிகமான நன்மை அடைய வேண்டும் என்று நோன்பு நோக்கிறார்கள், இன்னும் தொழுகிறார்கள். ஆனால் எல்லாம் நாம் இப்படி எல்லா வகையிலும் நாம் செய்துவிட்டால் அது நன்மை நமக்கு கிடைச்சிருமா? நாம் தொழுதுட்டா நோன்பு நோத்துட்டா நமக்கு அந்த நன்மை முழுமையாக கிடைச்சிடுமா? கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நோன்பு நோக்க சொன்னார்களோ, எந்த வகையிலெல்லாம் நின்று இரவில் வணங்க சொன்னார்களோ, அந்த அடிப்படையில் நாம் நன்மையை அமைத்து கொண்டால் மட்டும்தான், அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய செயல்களை அமைத்து கொண்டால் மட்டும்தான் அந்த தொழுகையும் நோன்பும் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழ வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றான். நிலையில் என்ன துவா ஓத வேண்டும், ருக்குவில் என்ன துவா ஓத வேண்டும், சஜ்தாவில் என்ன துவா ஓத வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் ஓதி சனா ஓதிய பிறகு அல்ஹம்து சூரா ஓதுவோம், பிறகு துணை சூரா ஓதுவோம். ஆனால் அதை அந்த நின்று கொண்டு ஓதுறோமே, தக்பீர் சொல்லி நின்று கொண்டு நிலையில் ஓதுறோமே, அல்லது அல்ஹம்து சூறாவும் துணை சூறாவும் வேறு ருக்குவிலோ சஜ்தாவிலோ ஓதுறோமா? கிடையாது. ஏன் ஓதுறதில்லை? நபி அவர்கள் நிலையில்தான், அந்த நின்று கொண்டிருக்கின்ற நிலையில்தான் குர்ஆன் அல்ஹம்து சூறாவையும் துணை சூறாவையும் ஓத நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். ருக்குவில் சுபஹான ரபில் அலீம் என்று ஓத வேண்டும், சஜ்தாவில் சுபஹான ரபில் ஆலா என்று ஓத வேண்டும். நாம் யாருமே ருக்குவிலோ சஜ்தாவிலோ துணை சூறாவை ஓத மாட்டோம், அல்ஹம்து சூறாவை ஓத மாட்டோம். நன்மைதானே, ஓதுனா தப்பா?
யாருக்காவது அப்படி தோன்றிருக்கா? செய்யறதில்ல, செய்யக்கூடாது, நன்மைதானே என்று சொல்லி ருக்குவிலே அல்ஹம்து சூரா ஓதுறோமா அல்லது சஜ்தாவில் அல்ஹம்து சூரா ஓதுறோமா? சிந்திக்க வேண்டும். நபி அவர்கள் எங்கு எப்ப எந்த துவாவை ஓத சொன்னார்களோ அந்தந்த நிலையில் அந்தந்த துவாவை ஓதிதான் நாம் தொழுகையை தொழ வேண்டும். அதே போலதான் இந்த பராத் இரவை பற்றி நபி அவர்கள் எங்கேயும் குறிப்பிடப்படவும் இல்லை, அதை நபி அவர்கள் கொண்டாடவும் இல்லை, அந்த இரவில் நபி அவர்கள் தொழவும் இல்லை, அன்று நோன்பு நோற்கவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தொழுதால் நன்மை, நோன்பு நோற்றால் நன்மை என்ற அடிப்படையில் யாரெல்லாம் இந்த பராத் இரவிலே நோன்பு நோற்றுக்கொண்டு இரவெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களுக்கு சும்மா இருந்தாலும் கூட நமக்கு பாவம் வராது, நன்மையும் வராது. ஆனால் நன்மை செய்கிறோம் என்ற அடிப்படையில், நாம் நன்மையை சேர்த்து கொள்கிறோம் என்ற அடிப்படையில் தொழுது தொழுது பாவத்தை சம்பாதிக்கிறார்கள். இன்னும் நோன்பு நோற்று பாவத்தை சம்பாதிக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் காட்டித்தராத எந்த ஒரு செயலும் அல்லாஹ்விடத்தில் அது ஏற்கப்படாது. அது அந்த செயல், அந்த அமல் அவர்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே. அப்போ இப்படி நபி அவர்கள் காட்டித்தராத இந்த ஒரு இரவு தாமாக உருவாக்கி கொண்டு நாம் அமல்கள் செய்கிறோம் என்று செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் இந்த பாவத்தை செய்யாமல் அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு நீங்கள் அந்த பாவத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் புரிந்து கொள்வதற்காக ஒரு ஹதீஸை சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரே, நான் இரவில் தூங்குவதற்கு முன்னால் ஓதக்கூடிய ஒரு துவாவை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த சஹாபி கேட்கிறார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறாங்க. அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜத்து லஹ்ரி இலைக்க ரஹ்பதன் வ ரஹ்பதன் இலைக்க லா மல்ஜ வலா மன்ஜ மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிகல்லதி அன்சல்த வ நபியிகல்லதி அர்சல்த. இந்த துவாவை நீ கடைசியாக தூங்குவதற்கு முன்பு ஓதிக்கொள் என்று கற்றுத்தருகிறார்கள். இந்த கற்றுத்தந்த இந்த துவாவை அந்த சஹாபி மீண்டும் நபி அவர்களிடத்தில் சொல்கிறார். அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க என்று ஆரம்பித்து இறுதியாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிகல்லதி அன்சல்த வ நபி கல்லதின்னு சொல்றதுக்கு பதிலாக வ ரசூலுக்கல்லதின்னு சொல்றார்.
நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தை என்ன? வ நபி கல்லதி அர்சல்த, நீ அனுப்பிய நபியையும் நான் நம்பினேன் என்று சொல்லக்கூடிய அந்த துவா. ஆனால் அந்த சஹாபி என்ன சொல்றாரு? வ ரசூலுக்கல்லது அர்சல்த என்று சொல்கிறார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் நபி கல்லது தானே சொல்லி கொடுத்தேன், நீ ஏன் மாற்றி ரசூலுக்கல்லது என்று சொல்கிறாய் என்று அதை திருத்தி நபி கல்லது தான் சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த துவாவிலே ஒரு சிறிய வார்த்தையை கூட அந்த சஹாபி மாற்றி சொல்கிறார். அதையும் நபி அவர்கள் தடுத்து, அப்படி சொல்லக்கூடாது, நான் எப்படி கற்றுக் கொடுத்தனோ, நான் எப்படி சொல்லி கொடுத்தனோ அதை தான் நீ துவாவாக ஓத வேண்டும் என்று நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்களே. அப்போ நாம் அமல்களையே மாத்துறோமே. நபி அவர்கள் சொல்லித்தராத ஒரு விஷயத்தையே நாம் உருவாக்கி கொண்டு ஒரு நாளாக ஒரு தினமாக அதற்கு நன்மை உண்டு, பரக்கத் உண்டு, இன்னும் நபி அவர்களுடைய மக்காவுடைய வெற்றியுடைய நாள் என்று தாமாகவே உருவாக்கி கொண்டு ஷபே பராத் இரவு என்று சொல்லி கொண்டாடக்கூடிய மக்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்தித்து கொள்ளுங்கள். நாம் எவ்வளோ பெரிய பாவத்தை செய்கிறோம். நபி அவர்கள் சொல்லித்தராத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்று சொல்கிறோம், மார்க்கம் என்று செய்கிறோம், நன்மை என்று நோன்பு நோக்கிறோம், நன்மை என்று இரவெல்லாம் தொழுகிறோம், நன்மை என்று இனிப்பையெல்லாம் பரிமாறிக்கொள்கிறோமே. இப்படிப்பட்ட இந்த பாவத்தை செய்யக்கூடிய முஸ்லிம்கள் என் சகோதரிகள், நீ கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு நீங்கள் அந்த தவறை செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். உயிரோடு இருந்தோம் என்று சொன்னால் அடுத்த ஆண்டு இந்த பாவத்தை இந்த தினத்திலே நீங்களும் நானும் செய்யாமல் இருப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனையும் பாதுகாக்க வேண்டும் என்று துவா செய்தவளாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.